Nuvali Viziyaadi ஊடக நேயர்களுக்கு சுப்பிரமணிய பாண்டியனின் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வேரும் திரிபும் பகுதியில் இருபத்தி ஓராவது பகுதியில் நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்ம எப்பயுமே பழமொழி பழமொழி பார்ப்போம். அந்த பழமொழி அது எப்படி தெரிஞ்சிருக்கு, அதனுடைய வேறு என்ன அப்படின்னு பார்ப்போம். அந்த பழமொழியில் சொல் மாதிரி இருக்கா, பொருள் மாதிரி இருக்கா அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பழமொழியே மாறி இருக்கு, இந்த பழமொழியே தெரிஞ்சிருக்கு அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பழமொழி அப்படின்னு சொல்கிறாங்க, சொலவடை அப்படின்னு சொல்கிறாங்க, ரெண்டு விதமாக இருக்குது. இந்த பழமொழியும் சொலவடையும் ஒரே குடும்பத்தில் பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாதிரி தான். ஒரு சின்ன வித்தியாசம் தான் ரெண்டுத்துக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பழமொழி வந்து அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவங்களுடைய அனுபவம் வாயிலாக இலக்கண ரீதியாக சொல்லி வச்சுருப்பாங்க. தூய தமிழில் இலக்கண ரீதியாக சொல்லி வச்சுருப்பாங்க. இது காலப்போக்கில் மருவி இது வட்டார வழக்கு, அந்தந்த வட்டாரத்துக்கு உண்டான வழக்கு, பேச்சு வழக்கில் இந்த பேசக்கூடியதை சொலவடையாக நம்ம மாறி மாறிடுச்சு. சொல சொலவடையாக பேசிகிட்டு இருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பழமொழியை பார்த்தீங்கன்னாக்கா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதே போல் நம்ம சொலவடையில் பார்த்தீங்கன்னா, வித்தார கள்ளி விறகொடிக்க போனாலாம் கத்தாழ முள்ளு கொத்தோட குத்துச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம வந்து பேச்சு வாக்கில் நம்ம சொல்லக்கூடியது இந்த சொலவடை அப்படின்றது. பழமொழி வந்து இலக்கண இலக்கண ரீதியாக இருக்கு வரக்கூடியது. ஆக இது ரெண்டு ரெண்டுத்துக்கும் ஒன்று இலக்கண ரீதியாக இருக்கும், இன்னொன்று வந்து பேச்சு வழக்கில் இருக்கும். இதுதான் இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். ஆக கிட்டத்தட்ட ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே ஒரே விஷயத்தை தான் சொல்ல வருது. விஷயத்தை சுருங்க சொல்லி விளங்க வைக்கக்கூடிய பெரிய கருத்துக்களை உள்ளே வச்சு சொல்லக்கூடிய இதுதான் ரெண்டுமே. ஆனால் இது வந்து அந்த இதுக்கு தகுந்த மாதிரி வட்டாரத்துக்கு தகுந்த மாதிரி இது மாறி வட்டாரத்துக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய விஷயன்றதுனால அது சொலவடையாக இன்றைக்கி அதை நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஆக பழமொழியும் சொலவடையும் ரெண்டும் வந்து ஒரே மாதிரியாக இருந்தாலும் அது இலக்கண ரீதியாக சொல்லப்படுறது பழமொழியாகவும், பேச்சு வழக்கில் சொல்லப்படுறது தான் சொலவடையாகவும் இன்றைக்கி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த நேயர்களே, உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா? இந்த கருத்து பிடிச்சிருந்து பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் அடுத்த வாரம் இன்னொரு பழமொ வேறொரு பழமொழியோடு இதே வேரும் திரிபும் பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுப்பிரமணிய பாண்டியன். நன்றி, வணக்கம்.